செம்மணி மனித புதைகுழி ஈஸ்டர் தாக்குதலுக்கு சர்வதேச விசாரணை சபையில் வலியுறுத்தினார் சாணக்கியன் எம்பி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. ஒரு அரசாங்கம் செய்த குற்றங்களை இன்னும் ஒரு அரசாங்கம் விசாரிப்பதில் சிக்கல்கள் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கும் நிலையில் உண்மையான நீதி வேண்டுமாயின் செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழி தொடர்பில் புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச விசாரணைகள் அவசியம் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் parliament உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். மேலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் நேற்றைய பாராளுமன்றத்தில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்ட போதே இந்த விடயங்களையும் சாணக்கியன் எம்பி அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதாக செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக நீதி மறுக்கப்பட்டது என்பது நல்லிணக்கத்துக்கு பாதகமான ஒரு விடயம், பொறுப்புக்கூறல் என்பது நல்லிணக்கம் உருவாக முக்கியமான விடயமாக இருக்கிறது என்பதாகவும் அவர் நேற்று தினம் தெரிவித்த விடயங்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த விடயத்தில் செம்மணி விவகாரமாக இருக்கலாம் அல்லது ஈஸ்டர் தாக்குதல் விவகாரமாக இருக்கலாம், இந்த இரண்டு விடயங்கள் குறித்தும் சர்வதேச விசாரணைகள் வேண்டும் என்பதை சாணக்கியன் எம்பி அவர்கள் நேற்று தினம் வலியுறுத்தி இருக்கிறார். அடுத்து ரஞ்சித் மத்து பண்டார அவர்களும் இந்த விவகாரம் தொடர்பாக நேற்று பாராளுமன்றத்தில் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுவதை பார்க்கலாம். அரசாங்கம் கத்தோலிக்க மக்களை ஏமாற்றியுள்ளது, ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்து பண்டார என்பதாக வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. அவர் சொல்ல வருகின்ற விடயங்களையும் நாங்கள் இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்ட கத்தோலிக்க மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக தெரிவித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் அது தொடர்பில் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த மக்களை ஏமாற்றி இருக்கிறதானால் அரசாங்கம் அந்த மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கு தேவையான ஒத்துழைப்பு வழங்க தாங்கள் தயாராக இருப்பதா இருப்பதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலர் ரஞ்சித் மத்தும பண்டார அவர்கள் தெரிவிக்கிறார். parliament நேற்று புதன்கிழமை நடைபெற்ற இந்த உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவரும் இந்த விடயங்களை வலியுறுத்தியிருக்கிறார். எனவே அரசாங்கம் ஒன்றும் செய்யவில்லை என்ற விடயங்களை கூறுகின்ற போதும் அவர் மேலும் பல விடயங்களை கூறுகிறார். குறிப்பாக உயிர்த்த தாக்குதல் பாதிக்கப்பட்ட நீதியை பெற்றுக் கொடுப்பதாகவும் தாக்குதலுக்கு சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்துக்கு முன் நிறுத்திக் கொண்டு வருவதாகவும் தெரிவித்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறைந்தபட்சம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் நாட்டுக்கு வந்தபோது இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற சாரா ஜஸ்மின் தொடர்பில் கேட்டீர்களா? ஆனால் அரசாங்கம் இது தொடர்பில் மிகவும் மெத்தன போக்கையை கடைபிடித்து வருகிறது. அதனால் இந்த விடயத்தை விரைவுபடுத்துமாறு தெரிவிக்கிறோம் என்பதாகவும் அவர் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காலம். எனவே அரசாங்கம் எந்த நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்ற துணையில்தான் ரஞ்சித் மத்தும பண்டார அவர்கள் இந்த கருத்துக்களை முன்வைத்த போதிலும் நேற்று தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ரஞ்சித் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக அரசாங்கத்தினுடைய விசாரணை, அடுத்த கட்ட செயற்பாடு, கண்டுபிடிக்கப்பட்ட விடயங்கள் ஆகியவற்றை பட்டியல் படுத்தியிருந்தார். அடுத்து முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் இந்த விவகாரம் தொடர்பாக நேற்று பாராளுமன்றத்தில் கருத்தொன்றை முன்வைத்தார். இன்றைய வீர தமிழன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. ஈஸ்டர் தாக்குதல் வலையமைப்பு இன்னும் செயற்பாட்டில் உள்ளது, அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார் முஜிபுர் எம்பி என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட வலையமைப்பு இந்த அரசாங்கத்திற்குள் இன்னும் செயற்பட்டு வருகிறது. சாய்ந்தமருது பகுதியில் வீடொன்று இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் அங்கிருந்தவர்கள் ஒரு சிலர் உயிர் தப்பி இருந்தனர். அவர்களில் சஹரானின் மனைவியும் ஒருவர். அவர் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் சாட்சியம் அளிக்கும் போது சாராவை ஒருவர் தூக்கிச் செல்வதை கண்டதாக குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த விவகாரங்களும் இப்போது சந்தேகத்துடைய விடயமாக மாறியிருப்பதாக அவர் தெரியும். அப்படியானால் சாராவை தூக்கிச் சென்றது யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் மேஜர் சுபசிங்கவிடம் கேளுங்கள். அப்போது கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்தவர் அரசாங்கத்தின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுர ஜெயசேகர என்று ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய parliament உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் நேற்று parliament இல் வலியுறுத்தியிருக்கிறார். எனவே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் சூத்திரதாரியை வெளிப்படுத்துவதாக இந்த அரசாங்கம் தெரிவித்த போது அதன் அதனை மேற்கொள்ளவில்லை. ஆனால் கர்தினால் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட ஜனாதிபதி உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்தார். அப்போது அரசினால் அரசாங்கத்தை விசாரணை மேற்கொள்ளும் கடினமான சவாலுக்கு முன்கொடுத்திருப்பதாக குறிப்பிட்டார். இந்த தாக்குதலோடு அரசுக்கு சம்பந்தப்பட்டிருப்பது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்னரே தெரியும். அதனை மேற்கொண்டு தெரிந்து கொண்டே ஜனாதிபதி பதவியேற்றுக் கொண்டார் என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இந்த தாக்குதலினுடைய அந்த வலையமைப்பு இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே அதனை தடுத்து அரசாங்கம் அந்த மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாகவும் நேற்று தினம் முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் இந்த விவகாரம் தொடர்பாக parliament இல் கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இதே போல பிமல் ரத்நாயக்க அமைச்சர் அவர்களும் நேற்று இந்த விவகாரம் தொடர்பாக parliament இல் கருத்தொன்றை முன்வைத்தார். அவர் தெரிவித்த கருத்து இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. ராஜபக்சர்களை மீண்டும் ஆட்சியில் ஏற்றும் சூழ்நிலையில் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான வன்மங்கள் கட்டவிழ்க்கப்பட்டன. சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி பிரதானமான தலைப்புச் செய்தியாக இருப்பதை காணும். ஏனைய பத்திரிகைகளிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக இன்று தினம் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். ராஜபக்சக்களை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட சூழ்நிலையில் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான வன்மங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. இதனால் முஸ்லிம் சமூகத்தில் ஒரு தரப்பினர் தவறான வழிக்கு தள்ளப்பட்டார்கள். இவ்வாறான பின்னணியில்தான் குண்டு தாக்குதல் இடம்பெற்றது. மைத்ரி ரணில் இருவருக்கிடையில் முரண்பாடுகளை தோற்றுவித்து அரசியல் ரீதியான நெருக்கடியை ராஜபக்சர்கள் ஏற்படுத்தினார்கள் என்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காரணம். இதனால் நல்லாட்சி அரசாங்கம் பலவீனமடைந்தது என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அவர்கள் நேற்று இந்த விவாதத்தில் கலந்து கொண்ட போது தெரிவித்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் மனக்காயங்களை முழுமையாக ஆற்ற முடியாது. இருப்பினும் குண்டு தாக்குதலின் உண்மையையும் பிரதான சூத்திரதாரியையும் வெளிப்படுத்தி அவர்களுக்கு சட்டத்தின் ஊடாக தண்டனை பெற்றுக் கொடுத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் மனம் காயங்கள் சிறிதேனும் ஆறும். இந்த குற்றத்தின் பொறுப்புதாரிகள் பேசுவது பேசுவதும் அதற்கு சபையில் ஒரு தரப்பினர் கரகோஷம் எழுப்புவதும் கவலைக்குரியது. தமது ஆட்சியில் நடந்த தாக்குதலை மறந்துவிட்டு இன்று எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பார்த்து விமர்சிப்பதும் கவலைக்குரியது. அரசியலுக்காக இவர்கள் இந்தளவு கீழ்நிலையில் சென்றிருப்பதையிட்டு வெட்கமடைய வேண்டும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தை ஒரு வரையறுக்குள் கொண்டு வர முடியாது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ராஜபக்சகளை தோல்வியடைந்த பின்னர் மீண்டும் ஆட்சிக்கு வந்து வருவதற்கான சூழ் சூழல் நாட்டில் ஏற்படுத்தப்பட்டது. மைத்ரி ரணில் இருவருக்கும் இடையில் முரண்பாடுகளை தோற்றுவித்து அரசியல் ரீதியிலான நெருக்கடியை ராஜபக்ச ஏற்படுத்தினார்கள். இதனால் நல்லாட்சி அரசாங்கம் பலவீனமடைந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மக்கள் ஆணை பலமாக இருந்த காரணத்தால் ராஜபக்சகளின் நோக்கம் உடனடியாக நிறைவேறவில்லை. ராஜபக்ச இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் புலனாய்வு பிரிவு ஊடாக சிங்களம் முஸ்லிம் இனவாதம் என்று குறிப்பிட்டுக் கொள்ளும் பிரிவினரை உருவாக்கி அவர்களை தமது தேவைக்காக பயன்படுத்தினார்கள். இந்த குழுக்கள் ஊடாகவே ராஜபக்ச இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆண்டுக்கு பின்னர் தங்கள் ஆட்சிக்கு வருவதற்கான சூழலை ஏற்படுத்தினார்கள். முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுத்தார்கள். இதனால் இலங்கையில் வாழ முடியாது என்ற நிலைக்கு முஸ்லிம் சமூகத்தினர் தள்ளப்பட்டார்கள். அதனால் சம அவர்கள் ஒவ்வொரு பிரிவுக்கும் தள்ளப்பட்டார்கள். தவறான வழிகளுக்கு செல்ல நேரிட்டது. இதன் பின்னரே குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டன. எனவே அரசியல் அதிகாரத்தை மீண்டும் கைப்பற்றுவதற்காக முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக வன்மங்கள் கட்டவிழ்த்தப்படப்பட்டன. ராஜபக்சகளை மீண்டும் ஆட்சி கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட சூழ்நிலையில்தான் குண்டு தாக்குதல் நடைபெற்றது. எனவே இந்த தாக்குதல்களை தடுத்திருக்கும் புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருந்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த அடிப்படையில் இந்த அடிப்படைவாதம் தொடர்பில் உலமா சபை உட்பட முஸ்லிம் பிரதிநிதிகள் பலமுறை எடுத்துரைத்தும் ரணில் சஜித் அரசாங்கம் எந்த நடவடிக்கையிலும் எடுக்கவில்லை. கோட்டாபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் எவ்வித நடவடிக்கையிலும் எடுக்கவில்லை. நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய உண்மையை நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம் என்பதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் நேற்று தினம் தொடர்பாக parliament த்தில் கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இதேபோல் இந்த சர்வதேச விசாரணை தொடர்பான விவகாரத்தை மையப்படுத்தி அமைச்சர் ஆனந்த ஹர்ஷன நாணயக்கார அவர்களும் கருத்துக்களை முன்வைத்தார். எனவே தொடர்பான செய்தி இன்று வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. விசாரணைகளுக்கு சர்வதேச கட்டமைப்பு அவசியமற்றது, உள்ளக ரீதியில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்கிறார் நீதி அமைச்சர் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. குற்றப்பத்திர அலுவலகம் வெகு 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 விரைவில் ஸ்தாபிக்கப்படும். சட்டமாதிபர் திணைக்களத்தோடு எவ்வித முரண்பாடுகளும் கிடையாது. சட்டமாதிபரோடு இணக்கமாக செயற்பட்டு வருகிறோம். பிள்ளையானுக்கு பிணை பெற்றுக் கொடுக்க சட்டமாதிபர் முயற்சிக்கவில்லை என்றும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் நேற்றைய parliament அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இந்த விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதாக செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில்தான் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டன என்பதை போன்று எதிர்க்கட்சியினர் பேசுகிறார்கள். தாக்குதலுக்கு நடத்தப்பட்ட தாக்குதல் நடத்தப்பட்ட போதும் அமைச்சரவை அமைச்சர்களாக இருந்தவர்கள் பலர் இன்று எதிர்க்கட்சியில் இருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் இன்று, அதாவது நேற்று பல யோசனைகளை முன்வைக்கிறார். அன்று இந்த யோசனைகளை முன்வைத்திருந்தால் உண்மையை கண்டுபிடித்திருக்கலாம். இருப்பினும் முன்வைத்த இந்த யோசனைகள் தொடர்பில் நாங்கள் விசேட கவனம் செலுத்துவோம். குண்டு தாக்குதலை தொடர்பில் தற்போதைய அப்போதைய எதிர்க்கட்சியின் அரசியல் செயற்பாடில் இருந்த இந்த நாட்டில் வாழும் ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களும் பாதிக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் tamil மக்கள் எவ்வாறு அச்சமடைந்தார்கள் என்று அச்சமடைந்தார்களோ அதே போன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். முஸ்லிம் மக்கள் தமது மத அனுஷ்டானங்களில் ஈடுபடும் போது பல்வேறு நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். எனவே எனக்கு நிறைய முஸ்லிம் நண்பர்கள் இருக்கிறார்கள். குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்களை போன்று இனவாத பிரச்சார பிரசாரங்களில் முஸ்லிம் மக்களும் பாதிக்கப்பட்டார்கள். அக்கால பகுதியில் முஸ்லிம் மக்களை பாதுகாப்பதற்கு நாடளாவிய ரீதியிலான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டோம் என்பதாகவும் நேற்று தினம் விவகாரம் தொடர்பாக அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் தெரிவித்தார். எனவே இந்த விடயத்தை பைட்டாக பயன்படுத்திக் கொள்ள, அரசியல் பைட்டாக இதனை பயன்படுத்திக் கொள்ள நாங்கள் இடமளிக்க மாட்டோம், விரைவில் இதற்கான முடிவு கிடைக்கப்பெறும் என்பதாகவும் ஹர்ஷன் நாணயக்கார அமைச்சர் அவர்களும் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். இதே போல பாராளுமன்றத்தில் நேற்று இன்னும் ஒரு விவகாரமும் பேசுபொருளாக மாறியது. குறிப்பாக இந்த செம்மணி விவகாரமும் நேற்று பாராளுமன்றத்தில் மிக முக்கியமான விடயமாக மாறியிருந்தது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பும் மனித புதைகுழிக்கு உள்ளக விசாரணையை நடக்கும் என்றால் செம்மணிக்கு நீதியை எதிர்பார்க்க முடியாது. அரசாங்கமே குற்றவாளி தரப்பாக இருக்கும் போது குற்றம் சாட்டப்பவர்களை விசாரிப்பது எப்படி நியாயமாகும், கஜேந்திரகுமார் எம்பி கேள்வி என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் அதற்கு தலைப்பிடுகிறது. செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் உள்ளக விசாரணைகளின் நீதியை எதிர்பார்க்க முடியாது. tamil இனத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு சர்வதேச விசாரணை ஊடாக நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். செம்மணி விவகாரத்தில் அரசாங்கத்தின் போக்கை உன்னிப்பாக அவதானித்து வருகிறோம் என்று tamil தேசிய மக்கள் முன்னணியின் parliament உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பாராளுமன்றத்தில் நேற்று அவர் இந்த விடயங்களை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் கலந்து கொண்ட போது அவர் இதனை கூறுகிறார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க உரையாற்றும் போது இது அரசியல் அதிகாரத்துக்காக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட சம்பவம் என்று கூறினார். ராஜபக்சர்கள் தேவையை தோல்வியடைந்திருந்த காலத்தில் ராஜபக்சர்களை ஆட்சி கொண்டு வருவதற்கான தேசிய பாதுகாப்பை பலனமிக்க செய்து இவ்வாறான சம்பவங்கள் அரங்கேற்றப்பட்டிருப்பதாக கூறுகிறார். சுதந்திர காலத்தில் எழுபத்தெட்டு வருடங்களாக அரசியல் அதிகாரிகளுடைய அரசியல் நிறுவனங்கள் இருந்திருக்கின்றன, சுயாதீனமாக இயங்கவில்லை, அரசியல் தலைவர்களினுடைய நடந்திருக்கின்றன. இதுவே உண்மையான காரணங்கள். இந்த அரசாங்கம் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு உள்ளக விசாரணை நீதியை எதிர்பார்க்க முடியாது. குற்றம் சாட்டப்பட்டவர்களை விசாரிப்பது எப்படி நியாயமாக அமையும்? செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் அரசாங்கம் என்றே குற்றவாளியாக இருக்கிறது. எனவே இந்த அரசாங்கமும் யுத்தத்திற்கு ஆதரவளித்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அரசாங்க காலத்திலேயே செம்மணி புதைகுழி உருவாகியிருக்கின்றன. அங்கே முதல் அகழ்வின் போது பதினைந்து எலும்புகள் மீட்கப்படனால் அக்கால அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்பதாகவும் அவர் நேற்று தினம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இங்கே நடந்த குற்றம் தொடர்பான விடயம் அரசாங்கத்தின் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே அந்த சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை, அந்த குற்றஞ்சாட்டப்பட்ட தரப்புகளை எப்படி விசாரணை செய்வது? எனவே அதில் நீதி கிடைக்காது. எங்களுக்கு ஈஸ்டர் தாக்குதலாக இருக்கலாம் அல்லது செம்மணி விவகாரமாக இருக்கலாம், சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் இவ்வாறு வலியுறுத்தியிருக்கிறார். அடுத்து இன்றைய தினம் ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை காணலாம். காணாமல் போனோர் அலுவலகம் செம்மணிக்கு செல்லாதது ஏன்? சபையில் ரவுஃப் ஹக்கீம் எம்பி கேள்வி என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. தேசப்பற்றாளர்களின் அதிகாரத்துக்கு அச்சப்பட்டே அரசாங்கம் மனித புதைகுழி விடயத்தில் கவனம் செலுத்தாது இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி உள்ள இடத்துக்கு இதுவரையில் அரசாங்கமோ காணாமல் போன அலுவலகமோ செல்லவில்லை என sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் parliament உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் நேற்று இந்த உயிர்த்த ஞாயிறு தின சபை சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் கலந்து கொண்ட போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருப்பதாக செய்திகள் தொடர்வதை காணலாம். எனவே அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, நாம் அனைவரும் கவலை அடையும் விதம் ஒன்று தற்போது இடம்பெறுகிறது. அதாவது செம்மணியில் மனித புதைகுழிகள் அகலப்படுகின்றன, தினமும் அங்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன, சிறுவர்கள் குழந்தைகள் தமது விளையாட்டுப் பொருட்களோடு புதைக்கப்பட்ட கொடூரமான சம்பவம் தொடர்பில் தினமும் பத்திரிகைகளில் தலைப்புச் செய்திகள் வெளியிடப்படுகின்றன. குறிப்பாக tamil பத்திரிகைகளில் அந்த செய்திகளை பார்க்கலாம். ஆனால் தெற்கில் மற்றைய பத்திரிகைகளில் இது தொடர்பான முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. எங்கேயாவது ஒரு மூலையில் சிறிதாக அந்த செய்திகள் குறிப்பிடப்படுகின்றன. யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தும் தரிந்து ஜாவிரத் என்பவர் அவர் அவர் அவ்விடத்துக்கு சென்று பாதிக்கப்பட்டவரின் வீடுகளுக்கு சென்று ஆராய்கிறார். ஆனால் அரசு தரப்பில் எவரும் இதுவரையில் அந்த பகுதியில் கால் வைக்கவில்லை என்று அங்கு அகழ்வு பணியில் ஈடுபட்டுள்ள குழுவினர் கூறுகிறார்கள். இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் பொறுப்பு என்ன? காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தினர் அங்கு சென்றார்களா? காணாமல் போனோர் தொடர்பான சட்டத்தின்படி உங்களுக்கு அதிகாரங்கள் உள்ளன. எனவே நிவாரணம் தொடர்பாக இன்னும் ஆழமாக ஆராய வேண்டிய நிலைமை இருக்கிறது என்பதாகவும் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் நேற்று தினம் parliament த்தில் விவகாரம் தொடர்பாக கருத்துக்களை முன்வைத்திருந்தார்.